இது பண்ணாதீங்க. ஆனா திங் இப்போ வந்து ஆசிரியர்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்காம போயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஆசிரியர் சும்மா விட்டுருவாங்களா? அடுத்த நிமிஷம் பத்திரிகைக்காரங்க உங்களை கூப்பிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கூட அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்க மாட்டாங்க. நேரம் சேலரிக்கும் இந்த இன்டர்நெட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் திங் வந்து இன்டர்நெட்டுங்கிறது வந்து நாங்கள் வந்து பெண்டிங் வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. எங்களுக்கும் பிஎஸ்என்எலுக்கும் இப்போ எம்ஓயு இருக்கு. நாங்கள் அதை ஆட்டோமேட்டிக்காக அதை கிளியர் பண்ணிட்டோம். ஒரு அரசாங்கம் போய் அதை ஃபர்ஸ்ட் நிலுவை வைக்குமா?
anbilmahesh Poyyamozhi அவர்கள் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, நிறைய பொய்யும் சொல்றாங்க. நாங்க பாரதிய ஜனதா கட்சி மூன்று நாட்களாக அமைச்சர்கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னாங்க, பிஎஸ்என்எல் நிறுவனம் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துக்கும் கல்வித்துறைக்கு இன்டர்நெட் கொடுக்குறாங்க, நீங்க சர்வீஸ் வாங்குறீங்க. மூன்று மாத காலமாக உங்களுக்கு பில் கட்டாதனால சர்வீஸ் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, அதனால மாணவர்கள் பாதிக்கிறாங்கன்னு சொன்னோம். அந்த மாதிரி இல்லவே இல்லைனாங்க. நாங்க லெட்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணோம் பாருங்க, இந்த மாதிரி இருக்குன்னு. அது முதல்லயே கட்டியாச்சு, பொய் சொல்றாங்க. நாங்க நேத்து மறுபடியும் ஒரு லெட்டர் பாருங்க, நேத்து தான் நீங்க கட்ட சொல்லி ஆர்டரே போட்டிருக்கீங்கன்னு. அதுல அமைச்சர் அவர்கள் நிறைய விஷயங்களை வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல முன் வச்சிருக்கிறாங்க. ஒன்று, மத்திய அரசு நேற்று கொண்டு வந்திருக்கக்கூடிய கிளாஸ் எட்டாம் கிளாஸ் டிடென்ஷன் பாலிசின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஐந்தாம் வகுப்புல ஒரு மாணவன் மாணவி அந்த பரீட்சையில ஃபெயில் ஆகும் பொழுது இரண்டு மாதம் கழித்து மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அதுலயும் அவங்க ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க ஹோல்ட் ஆவாங்க அந்த கிளாஸ்ல. அதே போல எட்டாவதுல அந்த பரீட்சையில அவங்க ஃபெயில் ஆகுறாங்கன்னா இரண்டு மாதம் கழித்து நடத்தப்படக்கூடிய தேர்வுல மறுபடியும் ஃபெயில் ஆனாங்கன்னா அவங்க ஹோல்டு பண்ணுவாங்க. இது வந்து டிடென்ஷன் பாலிசி அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இது புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது கொண்டு வரும் பொழுதே இந்த பாலிசியை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்ம பரீட்சை நடத்துறதே ஒன்னாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ், மூணாம் கிளாஸ் இல்ல, அஞ்சாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ் தான் நடத்துவோம் அப்படின்னு அந்த பாலிசி பிரிஸ்கிரைப் பண்ணாம இருந்தாங்க. நேத்து மத்திய அரசு எம்எச்ஆர்டி அந்த பாலிசியை பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதற்கு தமிழக அரசு தன்னுடைய விரோதத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். நாம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். மத்திய அரசை பொறுத்தவரை எல்லா இடத்திலும் குவாண்டிட்டி இருக்கணும், குவாலிட்டி இருக்கணும். எல்லா குழந்தைங்களும் படிக்கணும், தங்குதடை இல்லாம. அதே நேரத்துல எஜுகேஷனும் குவாலிட்டியா கொடுக்கணும். ஆசிரியருக்கு நீங்க ஒரு கட்டாயம் வைக்கணும் இல்லைங்களா? ஆசிரியர் ஒழுங்கா பாடம் நடத்துறாங்களா நடத்தலையா, மாணவன் ஒழுங்கா படிக்கிறாங்களா படிக்கல, இரண்டும் தான் ஒரு ஒரு கல்வி திட்டத்தை நீங்க சரியா சமமா பாக்குறீங்கன்னா இரண்டையும் பார்க்கணும். சோ மத்திய அரசை பொறுத்தவரை இன்னைக்கு சொல்றாங்க, அஞ்சாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆன பிறகு அவங்களுக்கு இரண்டு மாசம் இன்டென்சிவ் கோச்சிங் கொடுத்து மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுப்போம். அதுல ஃபெயில் ஆனாங்க அப்படின்னா அந்த கிளாஸ்ல ஹோல்ட் ஆயிக்குவாங்க, அவங்களுக்கு மறுபடியும் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்கப்படும் அப்படின்னு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கல்வியை பொறுத்தவரை தரத்தை உயர்த்திக்கிட்டே வரணும். அதே நேரத்துல ஒரு குவாலிட்டியை மீட் அவுட் பண்ணணும். இன்னைக்கு தமிழகத்தை பாருங்க, நம்ம எங்க இருக்கோம்னு பாருங்க. நேஷனல் லெவல்ல இரண்டாயிரத்தி பதினெட்டுல ஏசர் ரிப்போர்ட், ஏசர் ரிப்போர்ட்ங்கிறது இந்தியா முழுவதுமே ஒரு மாணவனுடைய கல்வி தரத்தை மெஷர் பண்ணக்கூடிய ஒரு சர்வே. இருபத்தி இரண்டு சதவீதம் தமிழ்நாடு, நான் சொல்ற ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு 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 ஆண்டா வர்றேன். இரண்டாயிரத்தி பதினெட்டுல மூன்றாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்களுக்கு இருபத்தி இரண்டு சதவீத குழந்தைங்களுக்கு தான் பேசிக் சப்ராக்ஷன் தமிழ்நாட்டு குழந்தைங்களுக்கு தெரிஞ்சது.
கேரளா தான் ஹையஸ்டா இருந்தாங்க. நாற்பத்தி ஐந்து சதவீத குழந்தைகள் மூணாம் கிளாஸ்ல பேசிக் சப்ராக்ஷன் போடுவாங்க. இதே வந்து இந்திய அளவுல பார்க்கும்பொழுது தமிழகத்தினுடைய ஆவரேஜ் விட இந்தியா வந்து இந்தியாவுடைய ஆவரேஜை விட தமிழ்நாடு குறைவா இருந்துச்சு. அதே மாதிரி இந்திய அளவுல நீங்க பாத்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ் ஐம்பத்தாறு சதவீத குழந்தைங்களுக்கு ஒரு மூணு டிஜிட் நம்பரை சிங்கிள் டிஜிட் நம்பரா டிவைட் பண்ண முடியல. அஞ்சாம் கிளாஸ்ல எழுபத்தி இரண்டு சதவீத குழந்தைங்களுக்கு டிவிஷன் தெரியல. மூணாம் கிளாஸ்ல எண்பது சதவீத குழந்தைங்களுக்கு சப்ராக்ஷன் தெரியல. சோ இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது இந்தியாவை பொறுத்தவரை கல்வி தரத்தை உயர்த்த வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு. நேஷனல் அச்சீவ்மெண்ட் சர்வே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இந்த நேஷனல் அச்சீவ்மெண்ட் சர்வே பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல மட்டும் தமிழ்நாடு குழந்தைங்களுடைய விட அதிகம். கிளாஸ் மூன்று, கிளாஸ் அஞ்சு, கிளாஸ் எட்டு, கிளாஸ் பத்து எல்லாத்துல கூட நம்ம நேஷனல் ஆவரேஜ் கீழே இருக்கும். கிளாஸ் பத்து ஸ்டூடெண்ட்ஸ்ல இருக்கிறவங்க வெறும் ரெண்டு சதவீதம் மட்டும்தான் சயின்ஸ்ல ப்ரொஃபிஷியன்டா இருக்காங்க. எட்டு சதவீதம் மட்டும்தான் மேக்ஸ் சயின்ஸ்ல என்ன லேர்னிங் அவுட்கம் சதவீத குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அவுட்கம் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்சிஆர்டி சர்வே பாத்தீங்கன்னா ஃபவுண்டேஷனல் லேர்னிங் ஸ்டடியில மூணாம் கிளாஸ்ல பாதி பேர்த்துக்கு தமிழை சரியா படிக்க தெரியல. மூணாம் கிளாஸ்ல இருபது பர்சன்ட்டுக்கு, அதாவது அஞ்சுல ஒருத்தருக்கு வந்து தமிழ் நம்முடைய தாய்மொழியில ப்ரொஃபிஷியன்சி இல்லை. இது தமிழ் மொழி தான் கடைசியா இருக்கு. ஒரு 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 மலையாளமோ ஒரு தெலுங்கோ ஒரு கன்னடமோ பார்க்கும் பொழுது குறிப்பா இந்த மூன்றாம் கிளாஸ் குழந்தைங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபிஷியன்சி மதர் லாங்குவேஜ்ல குறைவா இருப்பது நம்முடைய தமிழ்நாட்டு குழந்தைங்களுக்கு. அதே போல மேக்ஸ், அதே போல சயின்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதற்காக இதை நான் படிக்கிறேன் அப்படின்னாங்க, இது அரசுக்கு ஒரு கட்டாயம் இருக்கு. தமிழ்நாடு அரசு அமைச்சருக்கு ஒரு கட்டாயம் என்னன்னா, நான் குழந்தைங்க எல்லாத்தையும் கிளாஸ் ரூம்ல உட்கார வச்சேன், நான் அப்படியே பாஸ் பண்ண வச்சேன், பத்தாம் கிளாஸ் வரைக்கும் அனுப்பிட்டேன். இது சொல்வது பெருமையாக இருந்தாலும் கூட அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தேவைப்பட்டுச்சு. எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு வரணுங்கிறது எண்பது. இன்னைக்கு இரண்டாயிரத்துல எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு வரணும், படிக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு வரணும், ஒரு பேசிக்கா படிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அதனால் இன்னைக்கு கல்வியை பொறுத்தவரை கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. மாநில அரசை பொறுத்தவரை நாங்க அதை நடைமுறைப்படுத்தல அப்படின்னா அவங்க படுத்தாம இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா மத்திய அரசை பொறுத்தவரை இது ஒரு காரணத்திற்காக கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அகில இந்தியாவாக இருந்தாலும் சரி, குறிப்பாக லேர்னிங் அவுட்கம் ப்ரொஃபிஷியன்சி அது வந்து தாய்மொழியிலிருந்து, ஆங்கிலத்திலிருந்து, கணக்கிலிருந்து, சயின்ஸ்ல இருந்து, விஞ்ஞானம் எல்லாத்துலயும் கூட இன்னைக்கு லேர்னிங் அவுட்கம் ப்ராப்ளம் இருக்கு. இதற்கு ஒரு அமைச்சர் வந்து அட்டென்ஷன் கொடுக்கணுமோ தவிர, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர் நண்பர்கள் முன்பு எங்களுக்கு பணம் கம்மியா கொடுத்தாங்க, அதனாலதான் இன்டர்நெட் பில் கட்டல அப்படின்னு இந்த கதை. டாக்ஸேஷன் நாங்க அதிகமா கொடுத்தோம், டாக்ஸ் கொஞ்சம் எங்களுக்கு கம்மியா திருப்பி தர்றாங்க, இன்டர்நெட் பில் கட்டுறதுக்கு. அவங்க இன்டர்நெட் பில் மட்டும் கட்டாம இருந்தா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்னைக்கு நாங்க உண்டியல் போராட்டம் நடத்துவதாக முடிவு செஞ்சிருந்தோம். நம்முடைய தொண்டர்கள்லாம் பப்ளிக்ல போய் உண்டியல் வச்சு மக்கள்கிட்ட இருந்து பணம் வசூல் பண்ணி அரசு கஜானா கட்டி இதன் மூலமாக நாச்சு நம்முடைய குழந்தைகளுடைய படிப்பு தடைபடாம இன்டர்நெட் பில் கட்டுங்க. ஆனா நேத்து அவங்க இன்டர்நெட் பில் கட்டுனால இன்னைக்கு நாங்க மக்கள்கிட்ட போய் உண்டியல் கொடுத்து உண்டியல்ல பணம் போட்டு அரசை காப்பாற்றணும் அப்படிங்கிற நிலைமைக்கு நாங்க போல வேகமா அதை வரத்தான் போகுது. அதை நீங்களும் தமிழ்நாட்டுல பார்க்கத்தான் போறீங்க. சோ இதையும் பத்திரிகை நண்பர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.